ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் என்ன பண்ணிருக்குன்னா, எப்படி லெபனான்ல சண்டையை ஆரம்பிச்சிச்சோ, காசாவில் சண்டையை ஆரம்பிச்சிச்சோ, அதே மாதிரி சிரியாக்குள்ளேயும் இப்போ வந்து தரைப்படைகளை அனுப்பி சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. தரைப்படைகள் வந்து எல்லைகள்ல நின்றுட்டு இருந்தாங்கன்னு நம்ம நேற்று சொல்லியிருப்போம் வீடியோல. இப்ப எல்லையெல்லாம் கிடையாது, உள்ளேயே போயிட்டாங்க. சிரியாக்குள்ளேயே வந்து ஒரு முக்கியமான ரீஜியனுக்குள்ள போய் அங்கிருந்து வந்து வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. சிரியாக்குள்ளேயே போய் அங்கிருந்தே சிரியாவுடைய ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய குடோனெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம தரைப்படைகள் மூலமாக கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ட்ரோன்களை எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பாத்தீங்கன்னா இப்ப லெபனானோடு சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப சிரியா முழுசா ஆட்சி மாறிடுச்சா, மாறின கையோட இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேலு அவ்வளவுதான் முடிஞ்சு, வாங்க இனி உங்களுக்கு ஹெல்ப் எல்லாம் கிடையாது, நம்ம ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி நேற்று நிறைய காரியத்தை பண்ணி வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவரையும் வந்து லெபனானுடைய போராளி குழு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்காங்க. பார்க்கலாம், அது எல்லாத்தையும் ஒரு சுருக்கமா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நேத்தே நம்ம சொல்லிட்டோம் சிரியாவுடைய ஆசாத் அவர்கள் வந்து தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப வரையும் வந்து அவர் எங்க இருக்காருங்கக்கூடிய தகவல் முழுசா இல்லை. ஒருவேளை அவர் வந்து மாஸ்கோக்கு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனாலும் அவர் வந்து இறந்துட்டாரு, ஃபிளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா வந்து நேற்று ஒரு தகவல் வந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான தகவல் தான். இதுவரையும் அது உறுதி செய்யப்படவே கிடையாது. எந்த ஒரு அடையாளமும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுக்கான சான்ஸ் இருந்த மாதிரி தெரியல. அப்படின்னா அவர் வந்து சேஃபா தான் இருக்கிறாரு, எங்கேயோ தலைமறைவாயிருக்காரு. போகும்போதே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து ராஜினாமாலாம் பண்ணிட்டு நான் வந்து நல்லபடியா வெளியே போய்க்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வர்றவங்களை வந்து பதவி ஏத்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இனி அவ்வளவுதான் கைமீறி போயிருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஆசாத் அவர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. அங்க மக்கள் எல்லாம் நேற்று ரொம்ப கொண்டாட்டமா இருக்காங்கன்னு நம்ம சொன்னோமா, அந்த இடத்துல நேத்து 3 மில்லியன் மக்கள் இப்ப கிளம்பி வந்துட்டு இருக்காங்க சிரியாவை நோக்கி. ஏன்னா சிரியா வந்து ஆசாத்துடைய கையில இருக்கும்போது நிறைய அத்துமீறல்களை அவர் செஞ்சிருக்காரு. அதை நம்ம மறுக்கிறக்கே கிடையாது. ஆசாத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி என்னைக்குமே பேசுறது கிடையாது. பாலஸ்தீன விஷயத்துல சிரியா முக்கியமான இடமா இருக்கு. ஏன்னா ஈரானும் லெபனானும் அங்கதான் வந்து கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, பாலஸ்தீன விஷயத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சிரியாவுடைய பிரச்சனை இப்ப வந்தது வந்து ஒரு சிரமமா இருந்துட்டு இருக்கே அப்படிங்கறதான் நம்மளுடைய ஒரு கண்ணோட்டமா இருந்துச்சு. மற்றபடி ஆசாத் அவர்களை பத்தி நம்ம வந்து 13 வருடத்துக்கு முன்னாடி நடந்த யுத்தத்தை ஆகட்டும், இல்ல 50 வருடமாக அவங்களுடைய குடும்பம் தான் அடக்கி ஒடுக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பேர்த்த இனப்படுகொலை எல்லாம் பண்ணிருக்காங்க. 5 லட்சம் மக்கள்லாம் அங்க இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எத்தனையோ பேர் வந்து வெளியேறி போயிருக்காங்க. இப்ப நேத்து மட்டும் 3 மில்லியன் மக்கள் வந்து உள்ள வராங்க சிரியாவுக்குள்ள. ஆட்சி மாறினா என்ன ஆகணும், உள்ள இருக்கிறவங்களா வெளியே பயந்துட்டு ஓடணும். ஆனா நேத்து என்ன நடந்துச்சுன்னா, வெளியே இருக்கவங்களா உள்ள வராங்க. 3 மில்லியன் பீப்புள் உள்ள வராங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இப்ப யார் வந்து அந்த HTS புடிச்சிருக்காங்களோ அவங்க மேல நம்பிக்கையோட பரவாயில்ல நம்ம கைக்கு ஆட்சி வந்துருச்சு, இனி வந்து நம்ம நிம்மதியா சுதந்திரமா நமக்கு தகுந்த இடத்துல நம்மளுடைய மண்ணுல வாழலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு 3 மில்லியன் மக்கள் வராங்கன்னா அப்ப அந்த மக்கள் எவ்வளோ வந்து கொண்டாடி தீர்த்திருப்பாங்க அப்படிங்கறத நம்ம வந்து சொல்றதுக்கே இல்லை. இது வந்து பல இடங்கள்ல இருந்து வரவேற்புகள் வந்து கொண்டுதான் இருக்குது. நிறைய மக்கள் பார்த்தா ஆசாத் இல்லாம அங்க வந்து இப்ப புது கிளர்ச்சியாளர்கள் வந்திருக்கிறத வந்து ஆதரிக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பாலஸ்தீன விஷயத்துல நாம வந்து யாரை பத்திலாம் பேசிட்டு இருக்கோமோ தலைவர்கள் சின்வார் அவர்கள் முதல் கொண்டு HTSக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான். ஏன்னா அவங்க வந்து இந்த 13 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு பாருங்க. அப்ப ரொம்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனானுடைய போராளி குழுவும் ஈரானும் சேர்ந்து HTS என்ன பண்ணாங்க, ஓரம் கட்டினாங்க. ஓரம் கட்டிட்டு தான் ஆசாத்தை அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, நிலைநாட்டினாங்க. அந்த சமயத்துல நிறைய வந்து இனப்படுகொலை நடந்த போது பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய சின்வார் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இவங்களோட முரண்பட்டு இருந்திருக்காங்க. சிரியாவுடைய ஆசாத்தோடு, அந்த சமயத்துல லெபனானோடு, ஈரானோடு எல்லாத்தோடும் முரண்பட்டு போயிருக்காங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இன்னைக்கு யார் வந்து கிளர்ச்சியாளர்களாக இருந்து ஆட்சியை கைப்பற்றினாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப பார்க்கும்போது பாலஸ்தீனத்து தலைவர்களே அங்க HTSக்கு தான் வந்து ஆரம்பத்திலேயே வந்து சப்போர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா லெபனான் தான் வந்து 13 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப 13 வருஷமா ஆட்சி போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே நமக்கு தெரியும். அப்புறம் காலம் போக போக ஈரானும் லெபனானும் என்ன பண்ணிட்டாங்க, காசாவோடு வந்து ஒரு உறவை ஏற்படுத்திக்கிட்டாங்க. கண்டிப்பா வந்து அப்பப்ப காலத்துல வந்து சண்டை வரும், அப்புறம் வந்து சேர்ந்துப்பாங்க. இதுவே தான் நிரந்தரம்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவோ கொடுமை பண்ண ஜெர்மனியோட கூட வந்து என்ன பண்ணிட்டாங்க, உறவா தான் வச்சுட்டு இருக்காங்க. ஜெர்மனியில இருக்கக்கூடிய ஹிட்லர்னாலதான் அங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூத மக்கள் வந்து எத்தனை பேர் வந்து அழிஞ்சிருப்பாங்க, எண்ணில் அடங்காத மக்களை வந்து இனப்படுகொலை பண்ணதே வந்து ஹிட்லர் தான். இன்னைக்கு வந்து அவருடைய நாட்டோடு வந்து பார்த்தா நல்ல தொடர்பு தான் வச்சுட்டு இருக்காங்க. காலம் மாற மாற என்ன ஆகும்னா எல்லாமே வந்து மாறும். தலைமைகள் மாறும் போது அவங்க வந்து எந்த பக்கம் நிலைநிறுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா நமக்கு தெரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா இப்ப HTS வந்து இப்ப வந்திருக்காங்களே, அவங்களோட பாலஸ்தீனத்துக்கு ஏற்கனவே நல்ல உறவு இருந்திருக்குது. அதன் வெளிப்பாடாக நேத்து வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றினதுக்கு பிறகு பாலஸ்தீன தலைவர்கள்ல ஒரு 2 பேர், ஒருத்தவங்க வந்து தலைவர், ஒருத்தவங்க வந்து தலைவர் கிடையாது. அவங்க வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்த ஜெனின் பகுதியை சேர்ந்தவர். அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2 பேரும் வந்து சிரியாவை எதிர்த்து HTSக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள ஜெயில பிடிச்சி போட்டு சிரியா கவர்மெண்ட் ஒருத்தவங்க 40 வருஷமா ஜெயில இருந்திருக்காரு, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 13 வருஷமா இருந்திருக்காரு. எவ்வளவு பெரிய ஆண்டுகள். அத்தனைக்கும் பாலஸ்தீனத்துடைய தலைவர்கள் இவங்க. இவங்க வந்து சிரியாவுடைய ஜெயில இருந்துட்டு இருந்திருக்காங்க. அவர்களையெல்லாம் நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த HTS வந்து வெளியே விட்டுருக்காங்க. வெளியே விட்டணும், அவங்க வந்து சஜ்தா செய்யறாங்க, அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்துறாங்க, நிறைய காட்சிகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு அந்த மாதிரி. அப்ப என்ன அர்த்தம், இவங்களெல்லாம் வெளியே விட்டுருக்காங்கன்னா இவங்களோட ஒரு நல்ல ஒரு உறவை வச்சுப்பாங்க அப்படிங்கறதுக்கான ஒரு சமிக்கைகள்லாம் தெரியுது. அது இல்லாம ஆய்வாளர்கள் வந்து இப்ப வந்து தீர்மானிக்க முடியல. ஆனா என்ன வந்து இருக்க சான்ஸ் இருக்குன்னா, அதுலயும் இப்ப வந்து பெரும் குழப்பமே எந்த அளவுக்கு வந்து எழுந்திருக்குன்னு பார்த்தா, ஒரு சிலர் இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாலஸ்தீன விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய HTS உதவ ஆரம்பிப்பாங்க, ஏன்னா சிரியாவை அவங்க பிடிச்சிட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஏற்கனவே பாலஸ்தீனத்தோடு நல்ல ஒரு உறவு இருந்துட்டு இருந்துச்சு அந்த தலைவர்களோடு. அதனால சிரியாவுடைய ஆட்சியை பிடிச்ச கையோடு இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எதையுமே வந்து தீர்க்கமா சொல்ல முடியாது. வந்தவங்க வந்து நாமளே இப்பதான் ஆட்சியை பிடிச்சோம், பேசாம இருந்துக்கலாம், எதுக்கு சண்டைன்னு நினைச்சாலும் நினைக்கலாம், இல்லை நம்ம உதவலாம்னு நினைச்சாலும் நினைக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு உள்நாட்டு பிரச்சனைக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா இந்த பயம் யாருக்கு வரும்? இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. நேத்தே நம்ம சொன்னோம் படைகளை எல்லாம் சிரியாவுக்கு அனுப்பியிருக்காங்கன்ட்டு. இப்ப படைகளை வந்து பாத்தீங்கன்னா எல்லையில மட்டும் கிடையாது, கோலனைட்ஸ்ல மட்டும் கிடையாது, சிரியாவுக்குள்ளேயே அனுப்பிட்டாங்க. சிரியாக்குள்ள அனுப்புறதுக்கு இவங்களுக்கு பர்மிஷனே கிடையாது. ஆனாலும் படைகளை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளத்தெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. அந்த இராணுவ தளம் யாரோடதுன்னு பார்த்தா ஈரானுடையதும் ரஷ்யாவுடையதுமாக இருக்கு. அங்க ஈரானும் ரஷ்யாவும் கிளம்பி போயிட்டாங்க. போயிட்டாலும் அவங்களுடைய ஆயுதங்கள்லாம் இருக்குமே, விட்டுட்டு போயிருப்பாங்களே, அதை எடுத்து இந்த HTS என்ன பண்ணிடக்கூடாது, இஸ்ரேலை தாக்கிடக்கூடாது. ஆயுதம் தான் அங்க முக்கியம். எத்தனை பேர் இருந்தாலும் வெறுங்கையில சண்டை போட முடியாது. ஆயுதம் இருக்கிறவங்க தான் அங்க பலம். எல்லாமே வந்து ஆயுதத்தை பேஸ் பண்ணி தான் போரே ஜெயிக்குது. அதனால அந்த ஆயுதங்கள் எல்லாம் அங்க இருக்கே, அதை பயன்படுத்தி உடனே இஸ்ரேல் அட்டாக் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டு இஸ்ரேல் ஆளை அனுப்பி விட்டுட்டு இப்ப எல்லா இராணுவ தளத்தையும் குறி வச்சு தாக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து தாக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஆயுதங்கள் எல்லாமே அழிஞ்சு போட்டோம், அது இருந்தா நமக்கு வந்து பிரச்சனைங்கிற மாதிரி இப்ப வந்து உள்ளக்குள்ள போய் போற ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனா வந்து எதிர்ப்பு வந்து HTS தரப்புல இருந்து பெருசா எதுவும் வரல. இப்பதான் அவங்களே உள்ள போயிருக்காங்க. ஆனா என்ன வருமா வராதா அப்படிங்கிறது பெரும் கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, HTS வந்து பரவாயில்ல, இஸ்ரேல் அழிச்சா அழிச்சிட்டு போயிட்டோம், அதெல்லாம் ஈரானோடதும் ரஷ்யாவோடதும் தானேன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல அந்த ஆயுதத்தை இவங்க விட மாட்டாங்க, அதை கைப்பற்றணும்னு தான் அவங்க நினைப்பாங்க, அதை கைப்பற்றி வச்சாதான் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அதை கைப்பற்றிட்டு இஸ்ரேலை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பார்க்கலாம். ஆனா வந்து இஸ்ரேல் உள்ள போயிடுச்சு, கன்ஃபார்மா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு. இதை ஒரு பக்கம் செஞ்சுட்டு நெத்தன்யாகு நேத்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு? நம்மனாலதான் இப்படி சிரியா நடந்துச்சு, இதுக்கு காரணமே நாம தான் அப்படிங்கிறதை நெத்தன்யாகுவே சொல்றாரு. ஏன்னா லெபனான்ல நம்ம தலைவர்களை வீழ்த்தணும், அதுக்கப்புறம் ஈரானை என்ன பண்ணோம், தாக்கணும். இந்த நேரத்துல வந்து சிரியாவுடைய கேங் வந்தாங்க, அவங்களுக்கு சாதகமா போச்சு, சுத்தமா ஹெல்ப் கிடைக்காம போயிருச்சு சிரியாவுக்கு. அதனால இதனுடைய சேஞ்சஸ்க்கு காரணமே நாம தான். இப்ப நம்ம உறவு வச்சுக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறோம், அதனால HTS எங்களோட வந்து இணக்கமா போனா நாங்க எல்லா உதவியும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சாலும் ஆயுத குடோன்களை மட்டும் வந்து அழிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படியே மறுபக்கம் நேத்து லெபனான்ல வந்து சண்டை நடக்கும்போது எப்படிலாம் தாக்குதல் ஆரம்பிச்சாங்களோ அந்த தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவரையும் வந்து சும்மா வந்து அங்கங்க எங்கேயாவது வந்து அடிச்சிட்டு இருந்தவங்க இந்த ஒரு 10 நாளா இப்ப நேத்து வந்து ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்கும் போதே லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவரை அடிச்சிருக்காங்க. அது இல்லாம ஒரு பெரும் பங்கரை அழிச்சிருக்காங்க. அது இல்லாம ஒரு ஆயுத குடோனை அழிச்சிருக்காங்க. அழிச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா சண்டைக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க.
ஆளெல்லாம் அழிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கு. ஆனா எல்லா ரூல்ஸையும் வயலேட் பண்றாங்க. ஏன்னா இந்த பக்கம் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிருச்சு. இனி நீங்க வாங்க, அவ்வளவுதான், இனி ஈரானுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை, சிரியாவுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை, அதனால நாங்க உங்கள்கிட்ட இப்ப சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் லெபனானை இப்ப நேரத்துல இருந்து வம்பு கிழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ட்ரோல் இல்லாம எல்லா அக்ரிமெண்ட்டையும் வயலேட் பண்ணி தான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறனால எப்ப லெபனானுடைய போராளி குழு திருப்பி அடிப்பாங்கன்னு தெரியாது. ஒருவேளை இது நமக்கு வீக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடிக்காம இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. திருப்பி அடிக்காம இருந்தா ஓரளவுக்கு வந்து பார்த்தா நிலைமை கைமீறாம போகும். அவங்களுக்கு திருப்பியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யுத்தமே ஆரம்பிச்சிடும். இப்ப யுத்தம்னு சொல்லாம சும்மா அங்கங்க 1 2 3 தாக்குதலாக நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஈரான் நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, சிரியாவுக்கு எண்ணெய் வந்து ஏத்தி அனுப்பியிருக்காங்க கப்பலை. ஆனா அது வந்தது மறுபடியும் திருப்பி ஈரானுக்கே போயிருக்கு. ஏன்னா சிரியாவுக்கும் ஈரானுக்கும் இப்ப எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவங்க ஈரான், ஈராக், லெபனான் மூணையும் சேர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க வந்திருக்கக்கூடிய HTS. இப்ப ஈரானுக்கு எந்த வழியாகவுமே சிரியாவில வந்து வான்பரப்போ தரை வழியோ கடல் வழியோ எதையுமே பயன்படுத்த முடியாது. லெபனானுக்கு எந்த ஒரு உதவியும் வரப்போறதில்லை. இஸ்ரேலுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக நிலைமை போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். சிரியாக்குள்ளேயும் வந்து எப்படியாவது முடக்கிடணும், சிரியா இனி எழுந்து வரவே கூடாது, இப்படியே இருக்கணும், நம்ம அதுக்குள்ள என்ன பண்ணிடணும், எல்லாத்தையும் கைப்பற்றிடணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஆசைப்பட்டுட்டு தான் இப்போ எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க, யார் வந்து எந்த பொசிஷனுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலை அடிப்பாங்களா, எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியை இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
எல்லாம் சரி, இப்ப வச்சு விட்டீங்களே ஒரு மணி நேரத்துல வீடியோ போட்டா அதை அப்படியே ரிமூவ் பண்ணி விட்டுருச்சு. என்னதான் பண்ணட்டும்? உன்கிட்ட போய் நான் போட்டதே வாங்கல. வேற ஏதோ வாங்கினாலும் அந்த லிங்க்ல போட்டா வரும். வேற ஏதாவது வாங்கினாலும்.